AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி முதல் தை மாதம் 18ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜனவரி 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சூரியன் புதன், 4ஆம் இடத்திலே சுக்கிரன் சனி, 5ஆம் இடத்திலே ராகு, 7ஆம் இடத்துல குரு, 9ஆம் இடத்துல செவ்வாய், 11ஆம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜனவரி 1ஆம் தேதி முதல் ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஜனவரி 14ஆம் தேதி முதல் சூரியன் ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ஜனவரி 18ஆம் தேதி முதல் பாருங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஜனவரி 19ஆம் தேதி முதல் புதன் பாருங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி 28ஆம் தேதி முதல் பாருங்க சுக்கிரன் உச்ச நிலையில ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாருங்க நீச்ச நிலையில இருக்கிறார். அதாவது ஜனவரி மாதம் ஒரு 18ஆம் தேதி வரையும் உங்க ராசிக்கு அதிபதி கடகத்தில் நீச்ச நிலையில இருப்பார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறங்க விருச்சக ராசிக்காரர்கள். மற்றபடி பாருங்க உங்க ராசிக்கு அதிபதி கோணமேறி வலுவா இருக்கிறதுனால எதையும் வெல்ல முடியும். ஆனால் ஜனவரி 18ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல புதன் வீட்டில் அமர இருக்கிறார். இந்த 8ஆம் இடத்துல அமரும் பொழுது ஒரு வெளிநாடு போகணும், வெளியூர் போய் சம்பாதிக்கணும், வெளி மாநிலம் போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கும்போது சின்ன சின்ன வழக்குகள் வரும். அதாவது ஜனவரி மாதம் 18 தேதிக்கு பிறகு வழக்கு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பாருங்க சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். ஜனவரி ஒரு 14ஆம் தேதி வரையும் சூரியன் 2ஆம் இடத்துல இருப்பார். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சூரிய யோகாதிபதிங்க, 10ஆம் அதிபதி அவர் 2ஆம் இடத்துல இருக்கிறார். பாருங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கும்போது பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைக்குள்ள வீண் விவாதங்கள்லாம் தவிர்க்கணுங்க சூரியன் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. ஆனால் சூரியன் 3ஆம் இடத்துக்கு போறார். எப்பன்னா ஜனவரி மாதம் ஒரு 14 தேதிக்கு பிறகு சூரியன் 3ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு தைரியம் இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சிறப்பாக இருக்கும், அரசாங்க வழி அனுகூலமான பலன்களை கொடுக்கும். ஆனால் உத்தியோகத்தில் பாருங்க கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி தன் வீட்டுக்கு 6ஆம் இடத்துல இருப்பதனால அப்போ 3ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஒரு டெம்பரவரியாக ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேலையை விடக்கூடாது. மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஜனவரி 14ஆம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு சூரியன் 3ஆம் இடத்துல இருப்பார். அப்போ அந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரர்கள் பாருங்க உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கீழ்நிலையில் வேலை பார்க்குறவங்க விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சூரியன் வந்து 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில்.
அதே போல புதன் பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். புதன் வந்து பாருங்க 8ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பேச்சு விஷயத்துல ரொம்ப கவனம், கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல அவர் லாபாதிபதி, பண வரவுக்கு குறைவு இருக்காது. ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்கெல்லாம் பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். இருந்தாலும் பாருங்க பேச்சு விஷயத்துல, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க. அதே போல புது நபர்கள் நம்பக்கூடாது. முன் அட்வான்ஸ் எதுக்கும் கொடுக்கக்கூடாதுங்க. அதாவது முன்பணம் எந்த விதத்திலும் கொடுக்கக்கூடாது புதன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது. அதே போல பாருங்க புதன் மூன்றாம் இடத்துக்கும் போறார். புதன் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது பாருங்க புதுசாக ஏதாவது ஆபரணம் எடுக்கிறது, புது வேலையாட்கள் அமையிறது, இதெல்லாம் பாருங்க வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எடுக்கிறது, இதெல்லாம் பாருங்க சிறப்பு தரும். அப்போ பாருங்க இந்த மாதம் உங்களுக்கு சூரியன் புதன்லாம் கொஞ்சம் சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. அதே போல் சுக்கிரன் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அவர் விரையாதிபதி, செலவுக்காரர் போய் நான்காம் இடத்துல இருக்கிறார். அப்போ நான்காம் இடத்தின் மூலம் செலவுகள் வரும். அப்போ புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் சிறப்பான காலகட்டங்கள். ஏன்னா நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறார். அதே போல் வீடு கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம், எழுதப்படாத இடத்தெல்லாம் எழுதலாம். அதே போல் விரையாதிபதி நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது கண்களில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல் விரையாதிபதி நான்காம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தில் ஏதாவது சுபகாரிய பேச்சுக்கள் பேசுனீங்கன்னா அது வெற்றிகரமாக நடந்தேறும். மற்றபடி பாருங்க உங்களுக்கு நான்காம் இடம் இந்த மாதம் பாருங்க பலம் பெறுகிறது. முதலீடுகள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஒரு அனுபவம் வாய்ந்த தொழில்னா அதில் முதலீடு பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. புது முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் பாருங்க குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் மே மாதம் வரையும் குரு ராசியை பார்க்குறார். இந்த மே மாதம் வரையும் பாருங்க ஏதாவது ஒரு பெரிய அதிர்ஷ்டங்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்கிறது. ஒரு நீண்ட காலமாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கக்கூடிய யோகம், இது போன்ற ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வாழ்க்கையில பாருங்க எதிர்பார்க்காத சில பலன்கள் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு ராசியை குரு பார்க்கறதுனால. அதே போல பணம் சார்ந்த விஷயத்திலையும் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். யாருடைய பணமாக இருந்தாலும் உங்கள்கிட்ட பணப்புழக்கம் அதிகரிக்கும், பணம் சரளமாக புழங்கும் குரு ராசியை பார்க்கறதுனால. அந்த குரு வீட்டில் ராகு இருப்பதனால வெளிநாடு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தி ஆகுங்க. அதாவது ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னா குரு பகவான் வந்து ராசியை பார்க்குற வரையும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம். அதாவது வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். ஏன்னா ராகு அந்த வீட்டுக்குடைய குரு ராசியை பார்க்கறதுனால. ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறங்க குரு பகவான் வந்து ராசியை பார்க்கும்போது. ஏன் அப்படின்னா குரு வீட்டில் ராகு இருப்பதனால உடம்புல அரிப்பு, தேமல், இது போன்ற ஏதாவது பிரச்சனைகள், விஷம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஃபுட் பாய்சன் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். அதனால் குரு ராசியை பார்க்குற வரையும் பாருங்க, குரு வீட்டில் ராகு இருப்பதனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் உணவு பழக்க வழக்கங்கள் பாருங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது போன்ற விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லதுங்க. ஆனால் புது பதவிகள் தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைப்பதற்கே வாய்ப்பு இருக்குது மே மாதத்துக்குள்ள. ஏன்னா குரு பகவான் மிகப்பெரிய சுப கிரகங்க. அவர் வந்து ராசியை பார்க்கறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம்தான். வாழ்க்கையில் சில ஒரு நிம்மதியான சில பலன்கள் வந்து கிடைப்பதற்கு, வாழ்க்கையில் ஒரு உயர்வான பலன்கள் கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க ராசியை குரு பார்க்கறது. அதே போல் அர்த்தாஷ்டம சனி விரைவில் முடிய இருக்கிறது. விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 2023 ஜனவரியிலிருந்தே பாருங்க அர்த்தாஷ்டம சனி. இந்த சனி 4ஆம் இடத்துக்கு வந்த பிறகு ஆரோக்கியத்தில் பிரச்சனை, விவசாயம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை. அதே போல் பாருங்கள் சொந்தக்காரர்களுக்கு உங்களுக்கும் சில ப்ராப்ளங்கள், தாயாருக்கு மருத்துவ செலவுகள், வண்டி வாகன நஷ்டம், சொத்து நஷ்டம், இப்படி பாருங்க நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதற்கு பிறகு பாருங்க இந்த அர்த்தாஷ்டம சனி தொல்லை இருக்காது உங்களுக்கு. அப்போ கிரகங்கள் எல்லாம் பாருங்க உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்கிறது. மார்ச்சுக்கு அப்புறம் இன்னும் சில மாற்றங்களை, இன்னும் சில உயர்வுகளை விருச்சக ராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க இந்த மாதம் உங்க ராசிக்கு அதிபதி ஜனவரி 18ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் இடத்துல அமரப்போகிறார். இது பாருங்க உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு மூலம் சில அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பாருங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் செலுத்துறங்க விருச்சக ராசிக்காரர்கள். உங்க ராசிக்கு அதிபதி கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால. அதே போல பாருங்க உங்க இஷ்டத்துக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி வக்கரநிலை பெறுவதனால நீங்களா திடீர் முடிவு எடுக்கக்கூடாது. ஏதாவது ஒரு காரியம் செய்ய போறீங்க, ஒரு தொழிலை ஆரம்பிக்க போறீங்கன்னா அந்த தொழிலை அனுபவம் வாய்ந்தவர்களை பாருங்க அணுகி அதில் சில ஆலோசனைகள் கேட்டு அந்த தொழிலை தொடங்குவது நல்லது. மொத்தத்தில் இந்த மாதம் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் ஒரு மாதமாக விளங்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அடுத்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 11, 12, 13 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே போல் ஜனவரி 1, 2, 3, ஜனவரி 8, 9, 10, 11, ஜனவரி 18, 19, 20, ஜனவரி 24, 25, ஜனவரி 28, 29, 30 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் விருச்சிக ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.